Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ஜனவரி மாதம் பிறந்திருக்க இந்த நிலையில் ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் தலைவிதி மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் உங்க வாழ்க்கையில பலவிதமான சம்பவங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் கண்டிப்பா இந்த நேரத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு ஒரு பயனுள்ள மாதமா இருக்க போகுது. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த ஜனவரி மாதத்தில் மகர ராசி நேயர்களுக்கு பலவிதமான பல வழிகளில் நன்மைகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல முதலாவதாக உங்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை முதல்ல பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு, பஞ்சம ஸ்தானத்தில் குரு, களத்திர ஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், பாக்கிய ஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் என கிரக நிலைகள் இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே உங்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து சூரியன் உங்களுடைய ராசிக்கு மாறுகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று களத்திர ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது.
அதே போல உங்களுக்கு இந்த நேரத்தில் என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மகரம் ராசியில உத்திரடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் மற்றும் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் எந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் மகர ராசி நேயர்களுக்கு குடும்ப நிலைகளை பார்க்கும் பொழுது உங்க குடும்பத்தில் வந்த தேக்க நிலை இந்த நேரத்தில் மாறி உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு ஒரு உற்சாகமான சிறப்பான மாதமா கண்டிப்பா அமையலாம். நீங்க எதிர்பார்த்தபடி பணம் மட்டும் கைக்கு வந்து செல்லலாங்க. அதாவது நீங்க எந்த நேரத்தில் உங்களுக்கு பணம் தேவைப்படுமோ அந்த நேரத்தில் உங்க கையில கண்டிப்பா பணம் இருக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் சேமிப்பதற்கு முயற்சி செய்தால் மட்டுமே பலன் கிடைக்கலாம். என்னதான் உங்க கையில பணம் இருந்தாலும் நீங்க சேமித்து வைக்கணும் அப்படின்னு நினைத்தால் மட்டுமே உங்க வாழ்க்கைக்கு நீங்க சேமிக்கலாம். இந்த மாதிரி யோசனைகள் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செலவுகளை செய்யும் போது நீங்க நிதானமா செய்யலாங்க. ஆடம்பரமா செலவு செய்யணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு எந்த ஒரு பணத்தையும் நீங்க சேமித்து வைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த மாதிரி விஷயத்துல நீங்க ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் குரு பார்ப்பதால் மகர ராசி நேயர்களுக்கு எதிர்ப்புகளையும் தடைகளையும் தாண்டி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பேசப்பட்டு கொண்டிருந்த சுப காரியங்களில் சிக்கல்கள் விலகலாம். பிள்ளைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். பிள்ளைகளுக்காக புதிய கடன்கள் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரலாங்க. அரசல் புரசலாக தங்களை கேலி பேசியவர்கள் கூட தங்களது தவறான போக்கை மாற்றிக் கொள்ளலாம். அதே போல மகர ராசி நேயர்களுடைய நேர்மறையான முன்னேற்றம் எந்த தடங்கள் உங்க வாழ்க்கையில வந்தாலும் நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அனைத்து தடை தடங்கள் அனைத்துமே சமாளித்து நீங்க முன்னேறி வரக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். உங்களது தெய்வ பலம் அத்தனை எதிர்ப்புகளையும் சமாளிக்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிந்து ஓரளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நிலம் மனை சம்பந்தமான தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கலாம். மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பண தேவைகள் பூர்த்தி ஆகலாம். அதே போல கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு விருதுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. புதிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். மகர ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான பலன்கள் கிடைக்கலாம். அதே போல மாணவர்களுக்கு தேர்வில் நல்ல தேர்ச்சிகள் கிடைக்கலாம். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி தாங்க பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. அடுத்ததாக மகர ராசியில உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் பிள்ளைகளின் கருத்தை அறிந்து அதற்கேற்றாற்போல் நீங்க செயல்படலாம். இந்த மாதிரி நீங்க செயல்பட்டு வர்றதுனால கண்டிப்பா உங்களுடைய பிள்ளைகள் சந்தோஷப்படலாங்க.
இதனால உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் கிடைக்கலாம். மூத்த சகோதரர் உடல் நலத்தில் நீங்க அதிக கவனத்தை செலுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அடிக்கடி ஏற்பட்டு நீங்கலாம். திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு வெற்றிக்கு உதவலாம். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நிதானமாக யோசித்து அதை திட்டமிட்டபடி நீங்க செய்யலாம். இந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பா கிடைக்கலாங்க. அடுத்ததாக மகர ராசியில திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் கூடுதலான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாங்க. இந்த மாதிரி பொறுப்புகள் வந்தாலும் நீங்க நேர்மையாகவும் கடினமா உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு பலவிதமான சலுகைகள் இதனால கிடைக்கலாம். கல்வியில் மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கவனமாக படிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. மாணவர்கள் உங்களுடைய சிந்தனைகளை வேறு எந்த விஷயத்திலும் செலுத்தாமல் முழுமையா படிப்பில் கவனம் செலுத்தி வந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால உங்களுடைய மேல் படிப்புக்கு பல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரலாங்க. இதிலும் மாணவர்கள் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே அவசியம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில காரிய தடை தாமதமாக வரலாங்க. அதாவது நீங்க ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கும் போது அதுல ஏதாவது ஒரு வகையில தடை தடங்கள் இந்த மாதிரி ஏற்படலாம். எத்தனை தடை வந்தாலும் நீங்க சமாளித்து வரக்கூடிய ஒரு தைரியம் உங்களுக்கு பிறக்கலாம். இதிலும் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கு. குடும்ப பிரச்சனைகள் இந்த நேரத்தில் கண்டிப்பா தீரலாம். அடுத்ததாக மகரம் ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கறத தெரிந்துக்கோங்க. இந்த மாதம் ஒரு முறைக்கு பல முறை எதையும் ஆராய்ந்து பார்த்து செயல்படுத்துவது உங்களுக்கு நல்லதுங்க. பண வரவுகள் கிடைக்கலாம், ஆனாலும் வீண் செலவு ஏற்படும். சொத்துகள் வாங்குவது, விற்பது இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுடைய கவனம் கண்டிப்பா செலுத்தியே ஆகணும். பயணங்களின் போதும் வாகனங்களில் செல்லும் போது அதிக எச்சரிக்கை கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவைப்படலாங்க. ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. பெருமாள் ஆலயத்தில் நீங்க தேங்காய் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் கிடைக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்க வாரத்தில் ஒரு முறையாவது மனதார முழு நம்பிக்கையோட செய்யும் போது நீங்க நினைத்த விஷயங்கள் கண்டிப்பா நடக்கலாங்க. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு தீபத்தை ஏற்றி வழிபடலாம். மகர ராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பதினேழு மற்றும் பதினெட்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டுங்க.
ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இந்த பரிகாரம் கண்டிப்பாக ஒரு பயனுள்ள பரிகாரமாக இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துடைய கிரக மாற்றத்தால் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன பலன் கிடைத்திருக்கு, அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது, அதே போல என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.